வணக்கம், என் பேர் வந்து பிரகாஷ். நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். எனக்கு வயசு வந்து நாற்பத்தஞ்சு ஆறுது. கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக கொஞ்சம் சுகர் பிரச்சனையால் கா பாதத்தில் வந்து எரிச்சல் இருந்தது, ஒரு மாதிரி மதமதப்பாக இருந்தது. ஃபஸ்ட் என்னென்ன ப்ராப்ளம்னா, படுக்கும்போது ஏதோ பாதம் மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். பாதத்தில் மட்டும் கொஞ்சம் வெயிட் இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு வந்து நான் கார் நிறையா ஓட்டுவேன். அது ஆக்சிலேட்டரில் வேறு விரல் வைக்க முடியாது, அதில் சுத்தமாக மரத்து போன மாதிரி இருக்கும். கால் எங்கேயாவது ஆக்சிலேட்டர் கால் வச்சா வழுக்கும், அது மாதிரி இருந்தது. பழசு வந்து இந்த சுகர்னால வந்து எரிச்சல் மாதிரி இருக்குது. இப்போ வந்து என்னோட வெயிட் கொஞ்சம் இருக்கிறதுனால அதில் நடக்கிறதுனால அந்த கால் வலி எரிச்சல் மாதிரி நான் ஜஸ்ட் ஃபீல் பண்ணுறேன். யூடியூப்பில் வந்து சாரோட அந்த சன் ஹாஸ்பிட்டலோட வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு சரி நம்மளுக்கு இங்கே தான் இது கிளியர் ஆகும்னு நினச்சேன். அந்த ஒரு பத்து நாளாக வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தேன். தொடு உடம்புலாம் நல்லா இருக்குது, நல்லா சுறு சுறுசுன்னு குத்துறது அந்த இடம் எங்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தோ அந்த எல்லாம் நல்லா அப்படியே சிறுக்கு சிறுக்குன்னு ஒரு குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் நிறையா வருது. நான் சொல்கிறேன், exercise பண்ணிவிட்டு ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறேன். கொடுத்த ட்ரீட்மெண்ட்டும் அந்த பண்ணுற எக்ஸசைஸ்னால கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஒரு எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. எரிச்சல் சுத்தமாக இல்லை.